லைவ் அப்டேட்டு லைவ்ல Soundharya முத்துக்குமரனுக்கு ஒரு சரியான பதிலடி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் Rayan வந்து முத்துக்குமரோட மோத்திரையை வந்து கிழிச்சு விட்ருக்கான். இன்னொரு பக்கம் பவித்ரா சொல்கிறாங்க, இங்கே வந்து இந்த வீட்டில் நிறையா பேர் வந்து பேச்சாளர் இருந்து நிறையா பேசுகிறாங்க, அவங்க நிறையா பேசுகிறாங்க அப்படிங்கிறனாலே நம்ம பேசுறதெல்லாம் வெளியே தெரிய மாட்டுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த கண்ணியன் என்ன சொல்லியிருப்பான் அப்படின்னா, Soundharya வந்து ஒரு சீரியஸான கான்வர்சேஷனில் அவங்களுடைய ஒப்பீனியனே சொல்ல மாட்டாங்க, அவங்க வந்து அசால்ட்டாக அப்படி பண்ணிவிட்டு அவங்க வந்து வந்துட்டாங்க, அதனால் ஓட்டு போடாதீங்க அப்படின்னு சொல்லியிருப்பான். அதுக்கு தான் Soundharya பதில் சொல்கிறாங்க. முத்து சொல்கிறான், சீரியஸான இடத்துல வந்து என்னுடைய ஒப்பீனியன் வந்து கொடுக்க மாட்டேன் என்று, ஆனால் எல்லா இடத்துலையும் என்னோட ஒப்பீனியன் இருக்கும், நான் என்னோட ஒப்பீனியன் சொல்லும்போது பதில் வந்து ஒரு கரெக்டான பதிலாக இருக்காது, அவங்க கொடுக்குற அந்த ஒரு கன்ஃபியூஷன் வந்து எனக்கு புரியாது. இதே வார்த்தையை வந்து பதிவு பண்ணுறாங்க. ஆனால் புரியாத, அதனால் புரியாத விஷயத்தில் நான் என்னோட கருத்தை சொல்லணும் அப்படின்னு சொல்லி இருந்துருவேன். தெளிவாக சொல்லிட்டாங்களா? அதாவது எந்த சீரியஸான கான்வர்சேஷனும் எனக்கு வந்து ஒப்பீனியன் இருக்கும், அந்த ஒப்பீனியன் நான் கொடுத்தேன் அப்படின்னா அங்கிட்டிருந்து வர்ற பதில் வந்து எனக்கு கன்க்ளூஷனாக இருக்காது. அப்படி இருக்காதனால எனக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து புரியாது. புரியாத இடத்துல நான் எதுக்கு என்னுடைய கருத்தை சொல்லணும் அப்படின்னு சொல்லி நான் இருந்துருவேங்கன்னு சொன்னாங்க. அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஏன்னா ஒரு வாட்டி வந்து நான் ஒப்பீனியன் வந்து கொடுக்கும்போது அந்த இடத்து அங்கேருந்து நிறைய எக்ஸ்ப்ளனேஷன் வரும். நான் ஒரு வாட்டி ஒரு ஒப்பீனியன் கொடுத்துட்டேன் அப்படின்னா அங்கேருந்து நிறைய எக்ஸ்ப்ளனேஷன் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு இடத்துல வந்து ஒரு விஷயம் நடக்கும்போது இதுதான் அப்படின்னு சொல்லி நான் கன்க்ளூஷனை வச்சுருப்பேன். அந்த இடத்துல வந்து நான் உங்கள்கிட்ட வந்து ஒப்பீனியன் சொன்னேன் அப்படின்னா அது என்னுடைய கன்க்ளூஷனை என்ன பண்ணிடும், மாற்றி விட்டுரும். ஏன்னா அவங்க வந்து நிறையா பேசிகிட்டே இருப்பாங்க, அப்படியே இவங்க வந்து அந்த எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லி Soundharya வந்து முத்துக்குமரனுக்கும் சரியான ஒரு பதிலடி வந்து கொடுக்குறாங்க. ஏன்னா இப்போ வந்து முத்துக்குமரன், மஞ்சரி, ஜாக்லின் இவங்க என்ன அப்படின்னா அது வந்து ஒரு விஷயம் நடந்திருக்கும், அது இவங்களுக்கு தகுந்த மாதிரி பேசுவாங்க. உண்மையை பேசிட்டா எல்லாத்துக்கும் புரிஞ்சிருங்க. இப்போ ஒரு விஷயம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், இவர் இவரை வந்து இது பண்ணிவிட்டார், தாக்கி பேசிட்டாருன்னா அதோட முடியாது. இவங்க என்னென்னா இவங்களுக்கு சாதகமாக அதை சொல்லுவாங்க. அப்போ என்ன நம்மளுக்கு புரியாது. அது வந்து உண்மை தானே, அதுதான் வந்து கண்டென்ட். அதான் Soundharya புரியலன்னு ஓப்பனாக சொல்லிடுறாங்க. இப்போது எந்த விஷயம் நடந்தாலுமே தங்களுக்கு சாதகமாக அதை மாற்றுறதுக்கு இவங்க பலவாறு பேசுவாங்க. அது நம்மளுக்கு எப்படி புரியும்? நம்ம பார்த்த வச்சு தான் நம்ம கன்க்ளூஷன் வர முடியும். பார்த்ததை வச்சு கன்க்ளூஷன் வந்தால் தான் நம்மளால் கரெக்டாக அது மைண்டில் ஏற்றி பேச முடியும். அதுதான் சவுண்டுடைய பாயிண்ட் வைங்களேன். அதுக்கு தான் வந்து Rayan என்ன சொல்கிறா அப்படின்னா, ஒரு பேச்சாளர் இந்த ஷோக்குள்ளே கொண்டு வந்ததுக்கப்புறம் இந்த ஷோவே வந்து பேச்சாளருக்கு உண்டான ஷோவாக மாறி போச்சு. கரெக்டான பாயிண்ட் எடுத்து வைக்கிறான் பாருங்கள். ஒரு பேச்சாளர் கொண்டு வந்தனால அந்த ஷோவை வந்து ஒரு பேச்சாளர் ஷோ ஆகிப்போச்சு. இந்த ஒரு விஷயத்தை நம்ம பேசி தான் ஜெயிக்கணும், அதாவது ஒரு விஷயத்தை வந்து நம்ம பேசி தான் ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இந்த ஒரு ஷோவை வந்து இவங்க மாற்றிட்டாங்க அப்படின்னு பவித்ரா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்க நிறையா பேசுகிறதால நம்ம பேசுகிறதெல்லாம் வெளியே தெரிய மாட்டுது, நம்ம பேசலை அப்படிங்கிறாங்க, அவங்க பேசிக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கும்போது நம்ம பேசுனதெல்லாம் இதெல்லாம் என்ன பேசுகிறீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து திங்க் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொன்னது. அடுத்து வந்து Rayan சொல்கிறேன், இதுவரை வந்து எல்லா சீசன்லையும் கண்டஸ்டன்ட் இருந்தாங்க, இந்த சீசன் தான் குவாலிஃபைடு ஸ்பீக்கராக இருக்காங்க. இதுவரை வந்த எல்லா சீசன்களுமே வந்து கண்டஸ்டண்ட்டாக இருப்பாங்க, இவங்க வந்து குவாலிஃபைடு ஸ்பீக்கராக இருக்காங்க. அதனால அவங்க நம்மளை வந்து டாமினேஷன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி Soundharya சொன்னால் உண்மையாலுமே வந்து கரெக்டான விஷயங்கள் தான். முத்துக்குமரன் மோத்திரை வந்து சரியாக கிழிச்சு விட்டாங்க.
அதே மாதிரி Soundharya அவங்க ஒரு என்ன ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க, என்ன எதனால நான் ஒப்பீனியன் சொல்லலை அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிடுறாங்க. ஏன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா தங்களுக்கு சாதகமாக எந்த விஷயத்தையும் மாற்றுவானு. அப்போ அவங்களுக்கு சாதகமாக மாற்றுறத அவங்களுக்கு ஆதரவாக நம்ம பேசவும் வைப்பாங்க. அப்படி நம்ம இப்போ அந்த இடத்துல அவங்களுக்கு ஆதரவாக பேசாமல் இருந்தாலே நம்ம வந்து ஒப்பீனியன் வைக்கலை, நம்ம வந்து அசால்ட்டாக பண்ணிட்டோம் வந்துட்டோம் அப்படின்னு தான் அவங்க சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி Soundharya முத்துக்குமரனை காரி துப்பியிருக்காங்க. உங்கள் கருத்துக்களை வந்து பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.